வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உடல் பயிற்சி வந்து எல்லாம் தலையை சம்பந்தப்பட்டது. தூக்கம் பத்தாதது, ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றாங்களே, anxiety, பதட்டம், அதே சமயம் தலைவலி, மைக்ரேன் வலி உள்ளவங்களுக்கு, இந்த புரடி வலி சம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ். என்னோட எக்ஸசைஸ்லாம் டூ மினிட்ஸ் அவ்வளவு தாங்க மேக்ஸிமம். நீங்க பாத்தீங்கன்னா என்ன செய்ய வேண்டியதுன்னா இதுதான். ஓகே, கண்ணாடி போட்டுருக்கீங்களா? கண்ணாடி கழட்டிடணும். ஸோ கண்ணாடி கழட்டின கையோட உங்க கையை இந்த ரெண்டு விரல, இந்த விரல் இந்த பகுதியில வச்சுட்டு ரெண்டு பக்கமும் காதுல இங்க வச்சுட்டு நல்லா கொஞ்சம் வேகமா தேய்ங்க. ஒரு இருபது வாட்டி நீங்க இப்படி தேய்ங்க. ஓகேங்களா? ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் நல்லா அந்த பக்கம் சூடாயிரும் காது பின்னால. அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் வேகமா தேய்ங்க. தேய்ச்சி முடிச்ச கையோட என்ன செய்யணும்னா நீங்க இந்த காதோட லோப்ஸை அப்படியே இழுக்க வேண்டியதுதான். அப்படி நல்லா இழுங்க, வலிக்கட்டும். கொஞ்சம் பிகினிங் தான் வலிக்கும், அப்புறம் நாளாக நாளாக வலிக்காது. இது நல்லா அப்படி இழுங்க. இழுத்து மடக்கி மசாஜ் மசாஜ் பண்ணுங்க. இதை காதை நல்லா மசாஜ் பண்ணுங்க. இழுக்கிறது, இப்படி தள்ளுறது. இது ஒரு ஒன் மினிட்க்கு இப்படியே செஞ்சுட்டு இருங்க. ஒரு ஒன் மினிட்க்கு முப்பது அறுபது வினாடிக்கு இப்படி செஞ்சுட்டு இருங்க. செஞ்சிட்டீங்களா? அடுத்தது அப்படியே காது நல்லா சோப்பா சூடாயிரும். அடுத்தது என்ன செய்யறது, புரடிக்கு இந்த கையை இப்படி எடுத்து புரடி பக்கம் வச்சு நல்லா தேய்ங்க. ஒரு முப்பது வினாடிக்கு இப்படி தேய்ங்க. அந்த தேய்க்கிறது வந்து இந்த நரம்பை நல்லா தேய்க்கணும், சரிங்களா? இப்படி நல்லா தேய்ங்க முப்பது வினாடிக்கு ஒரு பக்கம். அப்புறம் முப்பது வினாடி ஆயிடுச்சா மறுபக்கம் இப்படி தேய்ங்க. நல்லா சூடா தேய்ச்சிட்டு இருங்க. அந்த இடம் நல்லா சூடாகிற வரைக்கும். அவ்வளவுதாங்க. இன்னைக்கு அந்த ரெண்டு நிமிஷத்துல நீங்க செய்யக்கூடிய பயிற்சி உங்களுக்கு நல்லா தூக்கத்தை கொடுக்கும். அதே சமயம் தலைவலி உள்ளவங்களுக்கு வெரி ஃபாஸ்ட் அந்த தலைவலி ரிலீஃப் ஆயிரும். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு வந்து anxiety, ஸ்ட்ரெஸ், மைக்ரேன் இது எவ்ரிடே நீங்க காலையில காலையில செய்யறது, சாயந்தரமும் நீங்க இன்னொரு ரவுண்ட் செய்யலாம், பிரச்சனையே இல்லை. இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கும். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வாங்க. உங்களோட எக்ஸசைஸை ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் இந்த நன்மை போய் சேரட்டும்.